திருக்குருகூர் என்கிற ஆழ்வார் திருநகரி 87வது திவ்ய தேசம். ஆதிநாதவல்லி மற்றும் குருகூர் வள்ளி தாயார்கள் சமேத ஆதிநாதன் என்கிற ஆதிபிரான் மற்றும் பொலிந்து நின்ற பிரானே நமக. பாண்டி நாட்டில் இருக்கக்கூடிய வைணவ தேசத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள 9 தலங்களை நவ திருப்பதிகள் அப்படின்னு சொல்லி சிறப்பிச்சு கூறுறாங்க. இந்த 9 தலத்தினுடைய வரிசையில் இந்த தலம் ஐந்தாவதாகவும் நவ திருப்பதி வரிசைகளில் ஒன்பதாவதாகவும் விளங்கும் கோவில் ஆழ்வார் திருநகரி. இது குருவின் அம்சமாக விளங்குகிறது. 108 திவ்ய தேசங்களுள் ஒன்றாக விளங்கும் இந்த கோயிலை நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறாருங்க. இந்த கோயிலை பற்றின தல வரலாறுகளை பார்ப்போம். முன்பொரு காலத்தில் படைக்கக்கூடிய தொழிலை செய்து வந்த நான்முகனாகிய பிரம்மன் மகாவிஷ்ணுவை குறித்து தவம் செய்து சிறந்த இடத்தை பூலோகத்தில் தேடுறாரு. அதற்குரிய இடத்தை கூறும்படி மகாவிஷ்ணுவிடமே கேட்குறாரு. அதற்கு மகாவிஷ்ணுவும், நான்முகனாகிய உன்னை நான் படைக்கும் முன்பே பூ உலகத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் யாம் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளோம். அந்த இடமே உங்களோட தவத்துக்கு ஏற்ற இடம். அதனால நீங்கள் அங்கே போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. பிரம்மனும் பூ உலகத்துக்கு அடைஞ்சு தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய தற்போதைய ஆழ்வார் திருநகரி பகுதிக்கு வந்து மகாவிஷ்ணுவை நோக்கி கடுந்தவம் புரிஞ்சார். அந்த தவத்துக்கு இறங்கி மகாவிஷ்ணு மனமிறங்கிய மகாவிஷ்ணு பிரம்மனுக்கு காட்சியளித்து குருவாக இருந்து படைப்பு தொழிலுக்குரிய வேத மந்திரங்களையும் உபதேசித்து அருள்றாரு. இவ்வாறு பிரம்மன் இங்கு தவம் இயற்றுவதற்கு முன்பே சுயம்பு மூர்த்தியாக பெருமாள் எழுந்தருளி இருந்ததால் இந்த தலத்துக்கு ஆதிபுரி என்றும் இப்பெருமாளுக்கு ஆதிநாதர் என்றும் பெயர் வந்தது. குருவாக இருந்து உபதேசித்ததால் திருக்குருகூர் என்று சிறப்பிக்கப்படுகிறது. மறுபடியும் இன்னும் ஒரு சின்ன தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குருகு என்றால் சங்கு என்று பொருள். அவ்வாறு ஆற்றில் மிதந்து வந்த சங்கு இந்த பெருமாளை வணங்கி மோட்சம் பெற்றதுனால இது திருக்குருகூர் என்றும் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மறுபடியும் புலையனுக்கு அருள் புரிந்த வரலாறு அடுத்த வரலாறாக பார்ப்போம். முற்காலத்தில் ஒரு வேத பாடசாலையில் அந்தணர் குலத்தில் பிறந்த மந்தன் என்பவர் மாணவனாக பயின்று வந்தார். அவருக்கு அதிக கொஞ்சம் கர்வம் இருந்துச்சு. வேதம் பயின்ற பிற மாணவர்களையும் வேதம் கற்பித்த ஆசிரியர்களையும் நிந்தனை செய்துக்கிட்டே இருந்தாருங்களாம். இதனால் வெகுண்ட வேத பாடசாலையின் குருமுனிவர், மந்தனே, நீ வேதம் கற்கும் பாடசாலையில இருந்து வேதங்களை கற்காததோடு மற்றவர்களையும் இழிவாக பேசிய காரணத்தினால நீ அடுத்த பிறவியில புலையனாக பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டாருங்களாம். அப்போதும் சிறிதும் வருந்தாத தாந்தன் வேதங்களை கற்பதால் மட்டும் இறைவனை அடைஞ்சு விட முடியாது, அவருக்கு தொண்டு செய்வதன் மூலமும் இறைவனை அடையலாம் என கூறி அந்த வேத பாடசாலையை விட்டுட்டு வந்துட்டாருங்களாம். அங்கிருந்து விஷ்ணு கோவிலை அடைந்து அந்த கோவிலுக்கு சுத்தப்படுத்தி அதை செப்பனிட்டு தொண்டுகள் பல செய்து வாழ்வை கழிச்சாருங்களாம். மறுபிறவியில குருவோட சாபத்தால தாந்தன் என்னும் பெயரில் புலையனாக பிறப்பெடுத்தாருங்களாம். முற்பிறவியில விஷ்ணு கோவிலுக்கு தொண்டுகள் செய்த காரணத்தினால புலையனாக பிறந்தாலும் நல்ல ஒழுக்க சீலனாகவும் சிறந்த பக்திமானாகவும் அவர் விளங்கினாருங்களாம். இவன் இந்த ஆதிபுரிக்கு வந்தபோது ஆதிநாத பெருமாளை தரிசிக்க போறப்போ புலையன் என்பதால் உள்ள போறதுக்கு அந்தணர்கள் அனுமதி மறுத்துட்டாங்களாம். இதனால வருந்திய தாந்தன் ஆதிநாதரை வழிபடும் பொருட்டு வேள்வி ஒன்றை செய்ய நினச்சிட்டு அங்கே ஒரு வேள்வி சாலையை அமைச்சாருங்களாம். அங்கும் அந்தணர்கள் வந்து அவருக்கு இடையூறு செஞ்சாங்களாம். இதனால வருந்திய தாந்தன் பெருமாளிடம் முறையிட பெருமாள் அவனுக்கு இடையூறு செய்த அந்தணர்களின் கண்களுடைய பார்வையை போகும்படி செஞ்சிட்டாருங்களாம். அப்போது வானிலிருந்து ஒரு குரல், தாந்தன் என்னுடைய பக்தன், அவனுக்கு இடையூறு செய்பவர்கள் என் தண்டனைக்கு ஆளாவாங்க அப்படின்னு ஒரு அசரீரியா ஒலிச்சுச்சுங்களாம். இதனால மனம் திருந்திய அந்தணர்கள் தாந்தனிடம் சென்று மன்னிப்பு கேட்க அந்தணர்கள் இழந்த பார்வையை மீண்டும் பெற்றுட்டாங்களாமா. அப்போது பெருமாள் அவர்களுக்கு காட்சியளித்து முன்ஜென்ம சாபத்தினை போக்கி தாந்தனுக்கு முக்தியை அளிச்சாருங்களாம். இந்த வரலாற்றை விளக்கும் வண்ணம் இந்த கோவில் படிக்கட்டில் தாந்தனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. தாந்தன் ஆதிநாதரை வழிபட்ட இடம் அப்பன் கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த நிகழ்வு சாதி ஏற்றத்தாழ்வுகள் என்பது இறைவனுக்கு இல்லை என்பதை உணர்த்துகிறது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்முடைய நம்மாழ்வாருடைய தல வரலாறு இங்கே மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. அதை நம்ம பார்ப்போம். முன்னொரு காலத்தில் கரிமார பாண்டியன் அப்படிங்கிற குறுநில மன்னன் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு வந்து உடைய நங்கை அப்படிங்கிற பெண்ணோடு திருமணம் நடந்தது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆதிநாதர் மீது அளவற்ற பக்தியை வந்து செலுத்தி வந்தாங்க. இவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் வந்து குழந்தை பேரே இல்லை. எனவே குழந்தை பேர வேண்டி இவர்கள் ஆதிநாதரை வழிபட்டு வந்தாங்க. இவர்களின் வேண்டுகோளுக்கு பலனாக வைகாசி மாத விசாக நட்சத்திர தினத்தில் கடக லக்னத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சடகோபன் அப்படின்னு சொல்லி பெயர் சுட்டி வளர்த்தினாங்க. அந்த குழந்தை மற்ற குழந்தைங்களை போல உண்ணாமல், உறங்காமல், இமைக்காமல், தும்மாமல், அழாமல், அசையாமல் அப்படியே இருந்துச்சுங்க. இதனால் வருந்திய பெற்றோர் அந்த குழந்தையை ஆதிநாதர் சன்னதியிலேயே கிடத்தி கண்ணீர் மல்க வேண்டிக்கிட்டாங்களாம். அப்போது அதுவரை அசையாமல் கிடந்துட்டு இருந்த குழந்தை தவழ்ந்து சென்று அங்கிருந்த புளிய மரத்தடியில் போய் அமர்ந்துச்சுங்களாம். அந்த காட்சியை கண்ட பெற்றோர்கள் இது பெருமாளின் திருவிளையாடலே அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டு அந்த குழந்தைய தொந்தரவு செய்யாம பெருமாளே பார்த்துக்குருவாரு அப்படின்னு அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம். அதற்கு பின்னாடி 16 ஆண்டுகள் அந்த குழந்தை அந்த புளிய மரத்தடியிலேயே அமர்ந்தபடியே யோக நிஷ்டையில இருந்தாங்களாம். 16 ஆண்டுகள் கழித்து கண் விழித்த அந்த குழந்தை நம்மாழ்வாரா கண் விழிச்சிட்டாருங்களாம். கண் விழிச்ச பின்னாடி வேதத்தோட சாரத்தையும் பிழிந்து திருவாய்மொழியாக அருளினார். பின்னர் திருக்கோளூரில் இருந்து மதுரகவி ஆழ்வார் இங்கு வந்து நம்மாழ்வாரை தன் குருவாக ஏற்று பணிவிடைகள் செய்து வந்தார். மதுரகவி ஆழ்வார் வயதில் மூத்தவராக இருந்தும் கூட 16 வயது பாலகனான நம்மாழ்வாரை குருவாக ஏற்றதோடு அல்லாமல் நம்மாழ்வார் மீது தனி பாசுரங்களையே பாடியுள்ளார். அவற்றில் கண்ணினுள் சிறுத்தாம்பு அப்படின்னு துவங்கக்கூடிய இந்த பாடல் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். மதுரகவி ஆழ்வார் இக்குருகூர் வந்து முதன் முதலாக யோக நிஷ்டையில் இருந்த நம்மாழ்வார் மீது சிறு கல் ஒன்றை எரிஞ்சாருங்களாம். எழுந்த நம்மாழ்வாரிடம் செத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற கேள்வியை மதுரகவி ஆழ்வார் கேட்க, அதற்கு அக்குழந்தை நம்மாழ்வாரோ அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்ற உயர்ந்த அத்வைதத்தை பதிலாக உரைத்தார். இதனால் மகிழ்ந்த மதுரகவி ஆழ்வார், ஆஹா, இவரல்லவா என் உண்மையான குரு என்று கூறி நம்மாழ்வாரை தன்னுடைய குருவாக இங்கே ஏற்றுக்கிட்டாருங்க. நம்மாழ்வார் இங்கே புளிய மரத்தடியில் 16 ஆண்டுகள் யோக நிலையில இருந்த பின் கண் விழித்து பல திருவாய்மொழி பாடல்களை அருளியிருக்கிறாருங்க. அவர் பல திருக்கோவில்களுக்கு எழுந்தருளி தன் பாசுரங்களால் பெருமாளை மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. இவருக்கு இங்கிருக்கிற ஆதிநாத பெருமாள் தனக்கு நிகரான அந்தஸ்து அளித்து சிறப்பித்திருக்கிறாருங்க. எனவே இங்கு நம்மாழ்வாருக்கு பெருமாளை விட ஒருபடி மேலாகவே சிறப்பு அளிக்கப்படுகிறதுங்க. இங்க இருக்கக்கூடிய ஆதிநாதரை பார்ப்போம். கருவறையில் மூலவராக ஆதிநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி சகிதமாக காட்சி தராரு. இவர் சுயம்பு மூர்த்தி என்றாலும் நெடிது உயர்ந்த திருமேனி ஆவாருங்க. 4 கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தியும் அபய வரதம் காட்டியும் நின்ற கோலத்துல நிற்கும் பெருமாளின் திருப்பாதங்கள் பூமியோட ஒட்டி இருக்குதாக ஐதீகம்ங்க. ஆதிநாத நாயகி அலைமகளின் அம்சமாக இங்கு ஆதிநாத நாயகி 4 கரங்கள் கொண்டு அமர்ந்த கோலத்துல தனி சன்னதியில காட்சி தராங்க. அதே மாதிரி திருக்குருகூர் நாயகி நிலமகளின் அம்சமாக இங்கு திருக்குருகூர் நாயகி 4 கரங்கள் கொண்டு அமர்ந்த கோலத்துல தனி சன்னதியில காட்சி தராங்கங்க. இந்த திருத்தலத்திலையும் 2 அம்மவார் தனித்தனி சன்னதியில காட்சி தராங்க. ஏற்கனவே நம்ம போன திவ்ய தேசத்துலேயும் நம்ம அதே மாதிரி தான் பார்த்தோம். ஆண்டாள் அம்மாவும் தாயார் சன்னதியும் தனித்தனியாக இருக்குங்க. இது ஆண்டாள் அம்மாவுக்கே முற்பட்ட கோயிலாக இருக்கிறதுனால இங்கே 2 தனி சன்னதிகளில் 2 தாயார் இருக்கிறாங்க. உற்சவர் பொலிந்து நின்ற பிரானோட சிறப்பை பார்ப்போம். இங்கே உற்சவர் நின்ற கோலத்தில் 4 திருக்கரங்கள் கொண்டு பொலிந்து நின்ற பிரான் அப்படிங்கிற திருநாமத்தோட ஸ்ரீதேவி பூமி தேவி நீலாதேவி சகிதமாக அருள்பாலிக்கிறாருங்க. பொலிவு என்றால் அழகு என்று பொருள். ஆக இந்த தல பெருமாள் அழகே வடிவாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறதுனால பொலிந்து நின்ற பிரான் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஞான பிரான் சன்னதி. இரண்யாட்சன் என்னும் அரக்கன் முன்னொரு காலத்துல பூமி உருண்டையை எடுத்து சமுத்திரத்துக்குள்ள மறைஞ்சு வச்சுட்டு இருந்தாருங்களாம். அதனை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து கொண்டு வந்து அது வரலாறு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாறு. பல்வேறு புராணங்களிலும் இந்த வரலாறு அவதாரம் பெருமையாக சொல்லப்படுதுங்க. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த வராக அவதாரத்தை தரிசிக்கும் பொருட்டு இங்கு வாழ்ந்த வைணவ முனிவர்கள் சிலர் இங்கு தவம் இயற்றினாருங்களாம். அவங்களோட தவத்துக்கு மனமிறங்கி தன்னோட மடியில பூமாதேவியை இருந்தபடி வராக பெருமாள் காட்சியளித்தாருங்களாம். இந்த வராக மூர்த்தியை ஞான பிரானாக இங்கு சேவை சாதிக்கிறாருங்க. நம்மாழ்வாரோட சன்னதி. பெருமாளினுடைய அம்சமாகவே பிறந்த நம்மாழ்வாருக்கு இங்கு ஆதிநாதர் தனக்கு நிகரான அந்தஸ்து அளித்து சிறப்பிச்சிருக்கிறாருங்க. எனவே இங்கு நம்மாழ்வாருக்கு தனி விமானம், தனி கொடிமரம் கொண்டு தெற்கு நோக்கிய தனி சன்னதியில காட்சி தராருங்க. இவருக்கு வருடத்துல 2 முறை மாசி மாதம் மற்றும் வைகாசி மாதம் கொடியேற்றமாகி திருவிழா நடைபெறும். இங்கு பிறந்த நாள் நம்மாழ்வார் 16 வயது வரை இங்கிருந்த புளிய மரத்தடியில் யோக நிஷ்டையில் இருந்து வைணவ கோயில்கள் பலவற்றுக்கும் மங்களாசாசனம் செய்து இறுதியில் மோட்சமடைந்த பின் அவரின் உடலானது இந்த புளிய மரத்தின் அடியிலே வைக்கப்பட்டு தனி கோயில் எழுப்பப்பட்டதாக சொல்றாங்கங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த மரம் உறங்கா புலி மரம். அது மிகவும் விசேஷமான மரம். பெருமாள் அம்சமாக நம்மாழ்வார் இந்த பூ உலகத்தில் அவதரித்த போது முன்பே ஆதிசேஷனின் அம்சமாக இங்கு புளிய மரம் அவதரித்ததாம். இந்த மரம் சுமார் 5000 ஆண்டுகளை தாண்டி இன்றும் இந்த தலத்துல உறங்கா புலியா நிலை பெற்றிருக்குதுங்க. இந்த மரம் பூக்கும், ஆனால் காய்க்காது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக புளிய மரத்தின் இலைகள் மாலை 6 மணிக்கு பின் மூடி ஒன்றாகிவிடும். ஆனால் இந்த மரத்தில் இலைகள் எப்போதும் மூடாது என்பதால் உறங்கா புலி அப்படின்னு இந்த புளி இந்த புளிய மரம் சிறப்பிக்கப்படுதுங்க. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா மதில் மேல் கருடன். இந்த திருக்கோவிலில் மதில் சுற்றுல வடகிழக்கு மூலையில் மேல் காட்சி தரும் கருடாழ்வார் மிகவும் பிரசித்தி பெற்றவர். இவர் இப்பகுதியில் உள்ள பல குடும்பங்களுக்கு குல தெய்வமாக விளங்குகிறாருங்க. இந்த கருடாழ்வார் மீது தனி பாசுரங்களே பாடப்பட்டுள்ளதாம். இவருக்கு ஆடி சுவாதி அன்று விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். அன்று இவருக்கு அமிர்த கலசம் என்னும் கொழுக்கட்டை படைத்து வழிபடுவதும் தேங்காய் விடலை சமர்ப்பிப்பதும் விசேஷமாக நடைபெறுதுங்க. இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா கல் நாதஸ்வரம். இந்த திருக்கோவிலில் கல்லில் செதுக்கப்பட்ட நாதஸ்வரம் ஒன்று இருக்குங்க. இந்த அற்புதமான நாதஸ்வரத்தை தயார் செய்வதே தனிக்கலையாக அமைஞ்சிருந்துக்குங்களாம். இந்த கல் நாதஸ்வரத்தை செதுக்கிய பல நுட்பங்களை கையாண்டிருக்காங்க அந்த காலத்தில் கலைஞர்கள். இதற்கென சிறப்பு வாய்ந்த கருங்கல்லை தேர்ந்தெடுத்து செதுக்கும்போது அது உடையாமல் இருக்க அந்த கருங்கல்லை பல வகையான மூலிகைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சாற்றில் மூழ்க வைத்து பக்குவப்படுத்தி செதுக்கியிருக்காங்க. இதனால தான் இந்த நாதஸ்வரம் தற்போதும் நேர்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாதஸ்வரத்தை ஒரு குறிப்பிட்ட மணி அளவுக்கு மேலே வாசிச்சா வாசிக்கும் கலைஞருடைய உமிழ் நீரானது மூலிகையின் சக்தியால் பச்சை நிறமாக மாறிவிடுமா. இதனால் இதனை வாசிக்க தற்போது பலரும் தயங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சங்கு மண்டபம். ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி ஆற்றுக்குள்ள சங்கு மண்டபம் எனப்படும் ஒரு கல் மண்டபம் இருக்குங்க. இந்த மண்டபத்தில் எங்கு பார்த்தாலும் சங்கு வரையப்பட்டிருக்கிறது. பழங்காலத்தில் ஆற்றில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் அதிகரித்து பாய்ந்து வரும் வேளையில இந்த மண்டபத்திலிருந்து சங்கு முழங்கக்கூடிய சத்தம் தானாக கேட்குமாம். அத்தகைய தொழில்நுட்பத்தை கையாண்டு அந்த காலத்திலேயே இந்த மண்டபத்தை மிக அற்புதமாக கட்டியிருக்காங்க. காலப்போக்கில் தற்போது அந்த மண்டபம் பழமையாகி விட்டதுனால இந்த சங்கு முழக்கம் கேட்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திருக்கோயிலினுடைய அமைப்பை பார்ப்போம். தாமிரபரணி ஆற்றின் தென்கரையில் கிழக்கு நோக்கி அமையப்பட்டுள்ள இந்த தலம் 5 நிலை ராஜகோபுரத்தை கொண்டது. ஊரின் மத்தியில் அமையப்பெற்றுள்ள இந்த கோவிலின் முன்புறம் பந்தல் மண்டபம் எனப்படும் கல் மண்டபம் பிரத்யேகமாக அமையப்பெற்றுள்ளது. இந்த மண்டபத்தை கடந்து போனால் ராஜகோபுரத்தை அடையலாம். ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் கொடிமரமும் பலிபீடமும் அமையப்பெற்றிருக்கு. அதனை தாண்டி உள்ளே சென்றால் கருவறைக்கு நேர் எதிரே கருடன் சன்னதி உள்ளது.
அவரை வணங்கி அடுத்த வாயில் வழியே உள்ளே சென்றால் துவாரபாலகர்கள் காவல் புரியும் கருவறையில் நடுநாயகமாக பெருமாள் சன்னதியும் சுற்றி வர உள் பிரகாரமும் அமைஞ்சிருக்குங்க. உள் பிரகாரத்தில் தெற்கு திருச்சுவற்றில் மேடை மீது ஞானபிரான் சன்னதியும் தொடர்ந்து ஆதிநாத நாயகி சன்னதியும் அமையப்பெற்றுள்ளது. வடக்கு திருச்சுற்றில் திருக்குருகூர் நாயகி சன்னதியும் திருவாய்மொழி மண்டபமும் அதனை தாண்டி உறங்காப்புலி சன்னதியும் தெற்கு நோக்கிய நம்மாழ்வார் சன்னதியும் அமைஞ்சிருக்குங்க. இது தவிர 12 ஆழ்வார்கள், லக்ஷ்மி நரசிம்மர், தசாவதாரங்கள், திருவேங்கடமுடையான், வேணுகோபாலன், மணவாள மாமுனிகள், ராமானுஜர், ஆஞ்சநேயர், சீதா உடனுரை ராமர் மற்றும் லக்ஷ்மணர் சன்னதிகள் ஆகியவை பிரகாரத்தை சுற்றி அமையப்பட்டிருக்குங்க. வெளித்திருச்சுற்றில் நந்தவனமும் யானை கொட்டிலும் அமைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த சுற்றின் வடக்கு பகுதியில் பரமபத வாசலும் அதனை ஒட்டி பரமபத வாசல் மண்டபமும் அமையப்பெற்றிருக்குங்க. முன்பக்கம் கொடிமரத்துக்கு வடப்புறம் ஒரு மண்டபமும் தென்புறம் மற்றொரு மண்டபமும் அமையப்பெற்றுள்ளது. இது தவிர திருக்கோவில் மேலே தேர் வீதியில் யானை கோவில் என்ற ஒரு தனி கோவிலும் அமையப்பெற்றிருக்குங்க. இங்கு கருவறையில் நின்று அருள்பாலிக்கும் பெருமாள் பாதங்கள் பூமியோடு ஒட்டி இருக்கிறதாக சொல்லப்படுது. இங்குள்ள நம்மாழ்வார் திருமேனி மதுரகவி ஆழ்வாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். நம்மாழ்வார் இந்த தலத்தின் மீது 11 திருவாய்மொழி பாசுரங்களை பாடியிருக்கிறாருங்க. இங்கு கருவறையிற்கு எதிரேயுள்ள கருடன் மற்றும் கோவில்கள் போல கரம் கூப்பிய நிலையில் இல்லாமல் சங்கு சக்கரம் ஏந்தியும் அபயவரதம் காட்டியும் 4 கரங்களுடன் காட்சியளிப்பது சிறப்புங்க. நவ திருப்பதிகளில் 9 பெருமாளும் வருடத்துக்கு ஒரு முறை இந்த ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருளி நம்மாழ்வாருக்கு காட்சி கொடுப்பாங்களாம். நவ திருப்பதி கோயில்களில் இந்த ஆழ்வார் திருநகரி தவிர வேற எந்த கோவிலிலும் நம்மாழ்வாருக்கு உற்சவ திருமேனி கிடையாது. திருவரங்கத்துக்கு அடுத்தபடியாக இங்குதான் அரையர் சேவை பிரசித்தமாக நடைபெறுதுங்க. நம்மாழ்வார் பல கோவில்களில் பெருமாள் மீது பாசுரங்கள் பாடியிருக்க இங்கு அவரின் சிஷ்யரான மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை போற்றி அவர் மீதே பாசுரங்கள் வந்து பாடியிருக்கிறாருங்க. பெருமாளுக்கு ஒருபடி மேலாகவே இவர் சிறப்பிக்கப்படுகிறாரு இந்த திருத்தலத்தில். இங்குள்ள பெருமாளின் கருவறை விமானத்தை காட்டிலும் நம்மாழ்வாருடைய கருவறை விமானமே அளவில் சற்று பெரியதாக இருக்குங்க. இங்கு வேடன் ஒருவனும் வேலம் ஒன்றும் இங்கு வாழ்ந்த நாய் ஒன்றும் இந்த தல மகிமையால் முக்தி பெற்றிருக்குங்க. இங்கு பிரம்மன், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், சங்கன், தாந்தன், இந்திரன், பல ரிஷிகள் ஆகியோர் பெருமாளுடைய தரிசனம் பார்த்துருக்காங்க. இங்கு நடைபெறும் திரு அத்யன உற்சவத்தில் நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கும் இடத்துக்கு பெருமாளே நேரில் வந்து காட்சியளித்து நம்மாழ்வாரின் திருமுடி மீது தன் திருவடி வைத்து சேவை சாதிப்பாருங்களாம். இதற்கு திருமுடி சேவை அப்படின்னு சொல்லி பெயருங்க. காசிப முனிவரால் சபிக்கப்பட்ட இந்திரன் இந்த தலத்தில் ஆதிநாத பெருமாளை வணங்கிதான் விமோச்சனம் பெற்றாருங்களாம். இங்கு மற்ற கோவில்களை போல ராமானுஜருக்கு காவி உடை சாத்தப்படாமல் வெள்ளை உடையே சாத்தப்படுது. இந்த தலத்தில் எழுந்தருளியுள்ள நம்மாழ்வாருக்கு மாறன், சடகோபன், பராங்குசன், பராங்குச நாயகி, வகுலா பரணன், குருகை பிரான், குருகூர் நம்பி, தொண்டர் பிரான், திருநாவீறு உடையபிரான், உதய பாஸ்கரன், குழந்தை முனி, ஞானத்தமிழ்கடல், மெய்ஞான கவி, வரோக பண்டிதன் அப்படின்னு சொல்லி வேறு பெயர்களும் இவருக்கு நம்ம சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிறப்பான செய்தி என்ன அப்படின்னா, கம்பர் தான் எழுதிய ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்யும் முன்னர் இங்கு வந்து சடகோபன் என்று அழைக்கப்படும் நம்மாழ்வாரை வணங்கி அவர் மீது சடகோப அந்தாதி என்னும் பாடலை பாடி வணங்கி உள்ளாருங்க. இந்த தலத்தில் என்னென்ன திருவிழாக்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சித்திரை மற்றும் பங்குனி மாதங்களில் இங்கு பொலிந்து நின்ற பிரானுக்கு கொடியேற்றமாகி 11 நாள் திருவிழா நடைபெறும். 10ஆம் நாள் தேரோட்டமும் நடைபெறும். இது தவிர சித்திரை மாதம் திருவைகுண்டத்தில் நடைபெறும் கள்ளர்பிரான் கோவில் திருவிழாவில் 5ஆம் நாள் திருவிழாவுக்காக இங்கிருந்து பொலிந்து நின்ற பிரானும் நம்மாழ்வாரும் தனித்தனி பல்லக்கில் திருவைகுண்டம் எழுந்தருளுவாங்க. வைகாச மாதம் விசாக நட்சத்திரத்தை ஒட்டி நடைபெறும் நம்மாழ்வார் அவதார உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த உற்சவத்திற்கு நம்மாழ்வார் சன்னதியில் கொடியேற்றமாகி 11 நாட்கள் திருவிழா நடைபெறும். இதில் 5ஆம் திருநாளன்று நவ திருப்பதி கோயில்களில் 9 பெருமாள்களும் இங்கு எழுந்தருளுவார்கள். அன்று இரவு 9 கருட சேவை விமர்சையாக நடைபெறும். அப்போது நம்மாழ்வார் அன்னவாகனத்தில் எழுந்தருளி 9 பெருமாள்களையும் மங்களாசாசனம் செய்வார். உடன் தனி தோழிக்கு இனியாயினில் மதுரகவி ஆழ்வாரும் எழுந்தருளுவார். அன்று இங்கு ஒரே இடத்திலேயே நவ திருப்பதிகளின் 9 பெருமாள்களையும் தரிசிக்கலாம். 10ஆம் நாளான வைகாசி விசாகத்தன்று தேரோட்டம் நடைபெறும். இது தவிர மாசி மாதமும் நம்மாழ்வாருக்கு கொடியேற்றமாகி 11 நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 4ஆம் 10 திருமொழி 10 பாசுரம் 3106. ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதும் இல்லா அன்று நான்முகன் தன்னொடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான் குன்றம்போல் மணிமாடம் நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதீரே. பாசுரத்தின் பொருள்: தேவஜாதியும் தேவர் உலகும் மனித உயிர்களும் மகத்துவம் முதலிய தத்துவங்களும் ஒன்றும் இல்லாத அந்த காலத்தில் எம்பெருமான் உலகை படைக்கத் தொடங்கினான். பிரம்மனையும் தேவர்களையும் அவர்கள் தாங்கும் வான் உலகையும் மற்ற உயிர் கூட்டங்களையும் அவன் படைத்தான். அப்படிப்பட்ட பெருமானே மாடங்கள் உயர்ந்து விளங்கும் திருக்குருகூர் நகரில் ஆதிப்பிரானாக நிற்கிறான். அர்ச்சை வடிவில், அதாவது விக்கிரக வடிவில் அவன் அங்கு நிற்கவும் நீங்கள் வேறு தெய்வங்களை ஏன் தேடுகின்றீர்கள்? தேவையில்லை, எம்பெருமானையே வழிபடுங்கள் என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.